நானே நன்னா
நானே நானே நன்னே
நானே நானே நன்னா
நானே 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 நன்னே
நானே நானண்ணா நானே நானே நானண்ணே.
தானே நானண்ணா தானே தானே நானண்ணே.
ஏழு கர்ராசீர அங்காராகுல
ராசீர என்றாரழு
கர்ராசீர அங்காராகுல
லாசீர என்றாரழு
சில்லான பழகினி சிலகம்
பல செல்லான பலகிற சிலகோ
சிலகாராதம்மா பாபன சிலகாராதம்பு
சிலகாராமம்மா பாபன சிலகாராமம்மா
ஏழு சிலகாராதம்மா பாபன சிலகாராதம்பு
சிலகாராமம்மா பாபன சிலகாராமம்மா
ஏழு தெல்லா சீர அங்காராகுல
எல்லாசீர என்றாரழு
வெள்ளான பழகினி சிலக
பெருவில்லான பலகிற சிலகோ
சிலகாராதம்மா பாபன சிலகாராதம்மா.
சிலகாராமம்மா பாபன சிலகாராமம்மா.
குயில கூத்தடி பம்பா கொண்டு நிம்மா குடிமலை ஆடா வேடா ஆடா கட்டி நில்லும்மா ஏடா மாரே.
ஏ குயிலுமையிலே கூத்தடி பம்பா குண்டனும்மா குடிவில சிலக ஆடா பொய்யடா ஆடா கட்டினம்மா இது ஏடா தெல்ல பாரு. அண்ணா நானே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நானே.
தம்பி
வாங்க வாங்க
ஆபாடிதான் ஆபாடிதான் தொளிச்சு பிடிக்கிற.
வாங்க நாய்க்கிறே.
குமுறி போடு குமுறி.
நாங்கெல்லாம் தமிழ்காரங்க நாய்க்கிறே.
ஓ தமிழர்களா?
ஆமா ஆமா, இப்ப கப்பு நாங்க கிளாஸ்.
கப்பு கப்பு
அப்படி மாட்டீங்களா?
ஆமா ஆமா.
நீங்க தான் சுமாரா இருந்தீங்க, நீங்களும் கப்புக்கு போயிட்டீங்க தம்பி.
இல்ல இல்ல,
ஆனா ஒண்ணு, உங்க மாதிரி ஆளுங்க இருக்க வரைக்கும் எங்களுக்கு தோதா இருக்கும் தம்பி.
என் நாய்க்கிற அங்கிருந்து வந்திய ஒக்கொக்க கொக்கொக்க பிட்ட பிட்டன்னு ஒண்ணு எங்களுக்கு விளங்கவே இல்லையே.
அதான் தொளிச்சு போட்டீங்களே தம்பி. விழுங்கல ஏப்பா, ஏ
ஆமா
இப்ப மட்டும்
இப்ப விழுங்குதா தம்பி?
தம்பி,
அப்படி வாங்கி வச்சுக்க. இது கட்டபொம்மன் நாடகம் விடிய வரைக்கும் வேயிரா வேயிரா தான் எருந்துக்கு வாய்ப்பு கிடையாது தம்பி.
சரி,
பரவாயில்ல, ஒன்றும் விழுங்கல
ஒண்ணு விலகல் நாய்க்கிற.
தம்பி. நாங்க வடுவு பேச்சுக்காரங்க தம்பி,
ஏய்
பேச்சுக்காரங்க நாக்கிறேன்
வடுவு பேச்சுக்காரங்க.
பேச்சுன்னு சொல்லு.
கொஞ்சம் தோது போது வராது உங்களுக்கு, எகன முகனையா வரும்.
ஆமா ஆமா. என்ன நீ படிச்சது ஒண்ணுமே எனக்கு விழுங்கலையே.
ஏப்பா இந்த பாரு தம்பி, உனக்கு தெரியும், படிச்ச பையனா இருக்கிற நீ.
நாக்கிறேன்.
நீ நான் படிச்ச பையன் தானே?
ஆமா நாக்கிறேன்.
ஆமா ஆமா.
நம்ம ராமேஸ்வரத்து பக்கத்தில் படுத்திருக்காரு பாத்தியா, ஒரு மாபெரும் மேதை.
ஆமா ஆமா நாக்கிறேன்.
அவர் யாருப்பா?
அப்துல் கலாம், அப்துல் கலாம்.
டாக்டர் அப்துல் கலாம்.
அவ இப்ப சொல்றியே, ஆனா அவர் மட்டும் இல்லைன்னு வையே, நம்ம இந்தியாவே போட்டு தாக்கியிருப்பாங்க தம்பி.
ஆமா, ஓஹோ.
அவர் இந்தியாவை யாருன்னு திரும்பி பார்க்குற அளவுக்கு செஞ்சவர் யாரு?
யார் நாய்க்கிறே?
ஏபிஜே அப்துல் கலாம் தான்.
ஆமா.
அவர் மட்டும் இல்லாம போயிருந்தா இன்னைக்கு பாகிஸ்தான் மாட்டி எறிஞ்சிருக்கோமா தம்பி.
ஆமா நாய்க்கிறே.
ஆனா ஒண்ணு, அந்த மாதிரி மேதை இருக்கும் வரைக்கும் நம்ம வந்து காப்பாத்துறதுக்கு நம்ம பரவாயில்ல.
சரி,
ஆனா அவர் சொன்னார் பாத்தியா, எப்படி சொன்னாரு?
ஆமா. என்ன சொன்னாரு?
இளைஞர்களே கனவு காணுங்கள், கனவு காணுங்கள்னு.
யாரு காண்ற கனவு? எல்லாம் மச கனவா காண்டுகிட்டு.
அதான்ப்பா சொல்றேன், நீங்க எப்படி கனவு காணி தெரியாது, நாங்க கண்ட கனவு நீ சொன்ன மாதிரி மச கனவு தான் தம்பி.
ஓஹோ. ஆமா நாய்க்கிறே.
அதனால தான் கருப்பு சேலை கட்டிக்கிட்டு கருப்பு ஜாக்கெட்டு போட்டுக்கிட்டு கடைசியில்லான பழிக்கிறது இல்லவா சிலகாராதம்மானா அது மாதிரி பிள்ளை வந்துச்சா வரலையா அப்படின்னு பாடிட்டு வந்தேன்.
ஓஹோ. ஓஹோ.
என்ன எழுவோ நீங்க அது விடு ஒழுங்கா விட பாடவில்லையே அப்புறம் என்ன எழுவோ தம்பி.
ஆமா நாய்க்கிறே. ஆமா நாய்க்கிறே.
எங்களுக்கு அப்படி கனவு வருது.
சரி,
ஆனா இது புரியுது உனக்கு? இப்ப புரியுதா தம்பி உங்களுக்கு?
இப்பதான் ஓரளவுக்கு புரியுது நாய்க்கிறே.
புரியுது.
ஆமா ஆமா.
ஆனா அந்த பையன் இருக்கான் பாரு, இப்ப போய் ஓடி போயிட்டான் பாத்தியா?
ஆமா நாய்க்கிறே.
கொஞ்சோண்டு எடுங்கடிச்சா போதும் எரிஞ்சு ஓடி போயிரு தம்பி.
அத சொல்லு.
ஏன் சொல்ற? ஏப்பா வந்துட்டியா தம்பி?
கூப்பிட்டியா?
தம்பி நெல்ல இருக்கல தம்பி?
நாய்க்கிறே, நெல் எடுத்து கடலை போட்டாச்சு.
போட்டியா?
போட்டேன் நாய்க்கிறே, போட்டேன் நாய்க்கிறே.
போட்டியா தம்பி? போட்டா தாப்பா மனுஷனுக்கு ஒரு மரியாதை.
போடல வேற ஆள் மாட்டு தள்ளிட்டு போயிருவாங்களே.
அப்படி இல்லப்பா, அந்த இடத்த பட்டா போட்டாவா அடுத்த வேண்டு வரமாட்டேன்.
ஓஹோ.
நம்ம போடலன்னு வையே, இப்ப இருக்க சுச்சுவேஷன் எல்லாம் அடுத்தவன் கம்ப்யூட்டர்ல ஏற்றி அவன் போட்டு போயிருவேன்.
சரி. ஆமா நாய்க்கிறே.
அதனால நீ சுதாரிப்பா இருங்க, கொஞ்சம் தவிச்சுன்னு வையே அடுத்தவன் மாட்டி போயிடுவாப்பா.
ஆமா நாய்க்கிறே.
பரவாயில்ல, நான் வந்தது யாரு அப்படின்னு கேக்குறேன்.
யாரு? ஆமா நாய்க்கிறே.
ஏப்பா சொல்ற?
ஏன் நாய்க்கிறே?
நாங்க வடக்கே வெகு தூரம், வடக்கே வெகு தூரம்.
அட நாய்க்கிறே, கட்டபொம்மனு வந்தாரு, வடக்கே வெகு தூரம் சொன்னாரு.
ஆமா,
ஊமத்துரம் வந்தாரு, அவரு தான் சொன்னாரு. ஆனா எவ்வளவு தூரம் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
பாவம் தெரிஞ்சா தானே தம்பி, படிக்க தெரியாது எங்களுக்கெல்லாம்.
அப்படி சொல்லு.
நாக்கா விட்டவங்க தம்பி, நாக்கே மாறுங்க.
நாக்கு விட்டீங்களா? ஓ, நாக்கே மாறுங்க.
அதனால ஒரு குத்து மாக்க சொல்றது.
ஓஹோ.
ஏன்னா வடக்கே வெகு தூரம் எவ்வளவு தூரம் யாருக்கும் தெரியும். அந்த காலத்துல இருந்து நடந்தே போனா நடந்தே வந்தோம்.
ஆமா ஆமா.
ஏன்னா இன்னும் அளந்தா பார்க்க முடியும். கிட்டத்தட்ட கரூர் இருந்து 560 கிலோமீட்டர் கொத்துப்பள்ளாரி தேசம்.
ஓஹோ.
எங்கேயா இருக்கு கொத்துப்பள்ளாரி தேசம் அப்படின்னு கேளு.
அது தெரிஞ்ச நாங்க ஏன் இங்க உட்காந்துருக்கோம்?
பழைய ஆந்திராவிலே இப்ப கர்நாடகாவிலே கொத்துப்பள்ளாரி தேசத்துல 25 தலைமுறை அங்க இருந்தோம். எத்தனை தலைமுறை?
20.
5 தலைமுறை. கிட்டத்தட்ட 825 வருஷம் அங்கேயே தங்கியிருந்தோம் தம்பி.
ஓஹோ.
ஒரு தலைமுறைக்கு எத்தனை வருஷம்?
12.
33 வருஷம்.
ஓஹோ.
ஒரு 100 வருஷம் இருந்துட்டான் வைக்க, அவன் 3 தலைமுறை கண்டவன்.
சரி.
33 வருஷம் ஒரு தலைமுறை அப்படிங்கும்போது 825 வருஷம் அங்கே ஆண்டுட்டு இருந்தோம்.
ஓஹோ.
நாங்க ஆந்திரா ஆண்ட பொழுது இந்தியா முழுக்க முகலாய பேரரசு அப்படின்னா முஸ்லீம்கள் ஆட்சி பரவி வந்துச்சு.
சரி.
அப்பா தம்பி நாட்டை பிடுங்கிறது, நகரத்தை பிடுங்கிறது, அதாவது பொருளாதாரத்தை பிடுங்கிறது, பொம்பளை பிள்ளைய கெடுக்கிறது.
நாக்கு பொம்பளை பிள்ளை இருக்கிறவா?
ஆமா தம்பி, அதுக்கு பேர் தான் கொடுங்கோல் ஆட்சி.
ஓஹோ.
கொடுங்கோல் ஆட்சி இந்த இடத்த பிடுங்கிட்டு வேற பக்கம் போய் தாட்டி விட்டுருவாங்க.
ஆ.
நம்ம அங்க போய் வேற பக்கம் போய் வேண்டியதுதான், அவங்க இந்த இடத்த வேறு ஒன்றிடுவாங்க.
ஆ. ஓஹோ.
அப்ப என்ன தெரியுமா, அது மாதிரி பேரரசர்கள் இருக்கும்போது நம்ம எப்படியாவது எங்களுக்கு இது விட்டு வைக்கல.
ஆ. ஆ.
நாடு போனாலும் பரவாயில்ல திருப்பிக்கலாம், நகரம் போனாலும் மீண்டும் கட்டிக்கலாம், பொருளாதாரமா சம்பாதிச்சுக்கலாம்.
ஆ. ஆமா. ஆ.
பொம்பளை பிள்ளை மானம் போனா வருமா?
எப்படி வரும்?
வராதுன்னு சொல்லி அன்னைக்கே ஆந்திரா விட்டு பெருப்பிட்டு எந்த பக்கம் போகணும்னு பார்த்தோம், தமிழ்நாடு பாச புரியல.
ஆ. ஆ.
இதை தாண்டி அந்த பக்கம் போய் பார்த்தோம், ஒன்றும் போக முடியல தம்பி.
ஓஹோ. ஆ.
ஏன் தெரியுமா? ஒன்று விழுங்கா. என்ன காரணம்? ராமேஸ்வரத்துக்காட்டு வெறும் கடல் தண்ணி மூணு பக்கம்.
ஆமா.
இங்கிட்டு போனாலும் செத்து போயிடுவான், இங்க போனாலும் கொன்னு விடுவாங்க.
ஆ.
யோசனை பண்ணிட்டு நாங்கள் குடியேறிய பகுதி காடும் காடும் சார்ந்த பகுதி, மலையும் மலையும் சார்ந்த பகுதி.
ஆ.
காட்டுக்குள்ள குடியிருப்பில் போட்டுக்கிட்டோம். சோத்துக்கு ஒன்றும் வகுச்சில்லை தம்பி.
ஆமாண்ணாக்கு.
உங்களை மாதிரி நாங்களும் சின்ன பார்த்தோம், வாய்ப்பே கிடையாது.
சுப்பிரமணியம் கேட்கலாம்ல.
அண்ணே வண்டி டீ கடைக்காரனே அப்படியே டீ கொண்டானே தட்டுல வச்சு.
ஆமா தம்பி, ஏன்னா சோத்துக்கு ஒன்று வகுச்சலைன்னா காட்டுக்குள்ள என்ன இருக்கும்?
ஆ. என்ன இருக்கும்?
நான் இப்ப சொல்ல, 700 வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 14 நூற்றாண்டுல தம்பி.
ஆ. அப்படியேங்கப்பா. ஆ.
அப்போ ஒன்றும் கிடைக்காத காரணத்தினால காட்டு பழங்களை பிடிங்கி சாப்பிட்டோம்.
ஆ.
அந்த பழங்களுக்கு கட்டு வழியாகுமா நம்மளுக்கு?
எப்படி ஆகும்?
ஒரு ஆள் ரெண்டாலும் பரவாயில்ல, நாங்க வந்து திமி திமின்னு மொத்தமா வந்துட்டு இந்த பக்கம் ஏரியா வந்த முன்னாடி ஒன்றும் வகுச்சு இல்லாத காரணத்தினால அதுவும் கட்டு வழியாகல.
ஆ. ஆ. சரி.
மண்ணுக்கு இருக்க பார்த்தீங்களா?
ஆமா கிழங்கு. ஆ.
கத்தாழை கிழங்கு கேள்விப்பட்டிருக்கா தம்பி?
கத்தாழை நான் குச்சிவேலி கிழங்கு நாட்டு சக்கரை கிழங்கு தான் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன கத்தாழை கிழங்கு?
கிழங்கு கிழங்கு கிழங்கு.
ஓஹோ. ஆ.
ஆமா தம்பி, நீ இது பரவாயில்ல.
ஆ. ஆ.
எந்த கிழங்கு சாப்பிடுற வரைக்கும் உனக்கு வியாதியா வரும்.
சரி.
நீ சொன்ன பாத்தியா, சக்கரை வள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு.
ஆமா. ஆ. ஆமா.
நான் சொன்ன கிழங்கு சாப்பிட்டேன்னு உடல் ஆரோக்கியம் தம்பி.
ஆ. ஓஹோ.
என் பாட்டை முப்பாட்டு சொல்லியிருக்காரு, ஏய் பஞ்சத்தில் நல்லா கத்தாழி கிழங்கு சாப்பிட்டான்ப்பா நல்லா இருக்கு அப்படின்னு.
ஆ. ஓஹோ. ஆ.
ஆனா இன்னைக்கு சொல்றேன் இயற்கையில என்ன சொல்றேன், கத்தாழி கிழங்கு சாப்பிட வியாதியே வராது அப்படின்னு.
ஆ.
அது சாப்பிட்டாங்க தம்பி.
ஆமா ஆமா. ஆ.
அப்படி போய் அது ஓட்ட முடியுமா தம்பி? அதை ஓட்ட முடியாது.
ஆ.
யோசனை பண்ணி பார்த்துட்டு மர குச்சிகளை ஒடிச்சுக்கிட்டு ஓடி வர்றது ஓடி வர்றது தம்பி.
ம். ஆ.
வருங்கிற மிருகங்களை பிடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஓஹோ.
மிருகங்களை.
மிருகங்கள்.
ஆமா,
இந்த வர்ற மாதிரி மிருகம் இந்த மாதிரி. ஆ.
அப்படி இல்லப்பா.
ஆ.
அதான் காலையில் காடை வேட்டை, மாலையில் முயல் வேட்டை.
ஆ.
காலையிலையும் வேட்டை, மாலையிலும் வேட்டை.
ஓஹோ.
எப்படியோ பொழுது போகட்டும் அப்படி போயாச்சு.
ஆ.
பொழுது போனா போதுமா, பொருளாதாரம் வேணுமே அப்படி யோசனை பண்ணிட்டு அங்கிருந்து காடுகளை வெட்டி செடிகளை ஒதுக்கி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ. ஆமே. ஆ. ஆ. நாய்க்கரே, விவசாயம் பண்ணீங்களா?
ஏப்பா? ஆமாப்பா.
நல்ல ஒரு ஆச்சரியம் நாய்க்கரே.
ஏன் தெரியுமா?
ஆ.
வந்தாரை வாழ வைத்த தமிழ்நாடு எங்களையும் வாழ வச்சுச்சு. நாங்க மட்டும் தமிழ்நாடு சும்மா இருக்கு தம்பி, நமக்கு வந்தது ஏதோ சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்களும் ஒழிச்சு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ. ஓஹோ.
ஏன் தெரியுமா?
ஏன் நாய்க்கரே?
நாங்க கூட்டு குடும்பம் இருந்த 40 பேர் 50 பேர் இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும். ஒரு ஆள் ரெண்டாயிரம் ஆக முடியுமா?
ஆ.
ஆகாது. இது விட்டு என்ன தெரியுமா, காலையில 6 மணிக்கு போனால் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இந்த வயலை வளைக்கிறோம் பாத்தியா, உடம்பு சோர்வுங்க ஆகாது தம்பி.
ஓஹோ.
தூங்கலாம், மீண்டும் நாளைக்கு காலையில் எழுந்து வேலை செய்யலாம்.
ஆ.
அப்படி அது மட்டும் இல்லாம 40 பேர் இருந்தாலும் ஒரே தோட்டத்தில் வேலை செய்யலாம். அதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா படிக்கவே இல்லை, படிச்சவன் படிக்க தெரியாதுன்னு இல்லை, எல்லாரும் வேலை செய்யலாம்.
ஆமா நாய்க்கரே.
அதாப்பா விவசாயங்கிறது.
ஆ.
அதை எடுத்து தேர்ந்தெடுத்து செஞ்ச காரணத்தினால சம்பாதிச்சிட மேலே வந்தாச்சு.
ஆ. சரி.
எங்களுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டிய தமிழ்நாட்டை பிடிச்சி, அதாவது 72 பேருக்கு பிரிக்கப்பட்ட 72 ஜமீன்தார்கள் வைக்கணும்.
ஆ. ஓஹோ.
72 பேரில் 56 பேர் நாயக்கன்மார்கள், மீதி 14 பேர் தேவர் மறவர் கள்ளர் இருந்ததுனால 47 சுதந்திரம் வாங்க வரைக்கும் யாருமே தமிழ்நாட்டுக்குள்ள யாரும் வர முடியல தம்பி.
ஆ. ஓஹோ. ஆ.
அப்படி வந்தாலும் அதாவது திடீர்னு அரண்மனையிலேருந்து ஓலை போட்டுருவாங்க.
ஆ.
லிகிதா கடுதாசி பேப்பரு லெட்ரு தெரியாது, தகவல்.
லிகிதம்னா கடுதாசினா பேப்பர்னா லெட்டர்னா அது தெரிஞ்சா நான் நினைக்கிறேன். இந்தா வந்துட்டு தான் இருக்கு தகவல்.
ஓ SMS.
ஆமா மெசேஜ்.
ஏப்பா ஏ
நாய்க்கிறையா? ஆ.
ஏன் தெரியுமா இது என்னைக்கு வந்துச்சு தம்பி?
ஆ.
ஆனா முக்கால் வேறு தம்பி அப்படியே உட்காந்துருக்கேன், எங்க உட்காடுறானோ. ஆனா மூளைக்கு வேலையெல்லாம் போயிருச்சு.
ஆமா நாய்க்கிறே.
ஏன் தெரியுமா?
கைக்கு தான் வேலை, அதை பார்த்து.
அது மாதிரி கையிலப்பா கைக்குன்னா நோண்டிட்டே இருக்கணுங்கிற.
வெட்டிக்காரில் அதான் வீட்டில் வேலை.
அப்படியா?
ஆமா.
ஆனா நல்லதுக்கு பகுதியே பயன்படுது, ஆனா கெடுதலுக்கு தான் ஏகப்பட்டது பயன்படுது தம்பி.
ஆ. ஓஹோ.
இந்த தகவல் போட்டோம்னா திடீர்னு அரண்மனைக்கு போறது வழக்கம் தம்பி.
ஆ.
இதுல பாருங்க, 1000 கம்பளம், 100 பரிவரணம், 64 படைத்தலைவர், 72 பாளையப்பட்டு, 9 கம்பளம், 18 தொட்டியர், செல்லவர் கொல்லவர் தோக்கலவர் வேக்கிலவர் எல்லா வாரும் தம்பி.
ஓஹோ. ஆ. ஆ. எல்லா வாரம் சொன்னீங்களே, இந்த நறுக்க வாரம் எங்க போச்சு?
தம்பி யாரு தெலுங்கு பேசக்கூடியானோ அதாவது அவங்க எல்லாருமே 18 தொட்டியத்தில் உள்ள அடங்கியிருக்காங்க தம்பி.
ஆ. ஓஹோ.
அதனால உங்களை மட்டும் விட்டு போக மாட்டேன். அந்த நறுக்கு வாரி உள்ள சேர்ந்துருக்கு, எல்லாரும் ஒன்று சேர்த்துக்கு அரண்மனைக்கு போறது வழக்கம்.
ஆ. ஆமா ஆமா.
இதுக்கு முன்னாடியே நாங்க போயிருந்தோம்ல அரண்மனைக்கு. ஆமா ஆமா, அதாவது தானாபதி மகனுக்கு சொல்லி காது குத்து சொல்லி நாங்க நெல் வாங்க போயிருந்தோம். அங்க போய் பார்த்தோம்னா பற்றைக்குள்ள 3 பேர் இருப்பாங்க. நாங்க போனக்கு ஒரு ஒன்றாள் இருந்தா ஒரு ஆளு காண.
யார் யாரு?
அதாவது பாண்டிய தேவர் மட்டும் இல்லை, கருப்பண தேவனும் வேளாளி குடும்பம் ரெண்டு மட்டும் இருந்தாங்க தம்பி.
சரி. அடாடா.
உள்ள இருந்த காரணத்தினால நாங்க 1000 பேர் உள்ள போய் திமி திமி நெல்லை கேட்க, ஏ போங்கயா தெரியும் சொல்லி விட்டா தம்பி.
சரி.
காரணம் தெரியுமா? தண்ணி போட்ட காரணத்தினால எந்த ஊரை சேர்ந்தவன் கேட்காமலே போக சொல்லிட்டாரு. இப்ப நாங்க நாக்கியமா இருக்கு, எப்படியாவது கட்டி போற எந்த ஊரை சேர்ந்தவங்க இப்ப பாஞ்சாங்குச்சி ஓப்பா உனக்கு முன்னாடியே வரி கொடுக்கல வட்டி கொடுக்கல மன்னாரு. வெளியே போகும்பொழுது உள்ள போக முடியல தம்பி, திரும்பி வர முடியல. கேட்டை திறந்த உள்ள போய் தட்டுனா தம்பி, தட்டுனா நெல்லை அள்ள போனா எங்களை தள்ளுனாரு.
ஆ.
2 பேத்துக்கு பிரச்சனை வந்து போச்சு.
பிரச்சனை.
பிரச்சனை அப்படி ஆகும்போது தம்பி அவரு தொட்டு ஆளை பாரு மூஞ்ச பாரு பல்ல உடச்சு சொல்லி போயிரு தம்பி.
ஆ.
யாரு?
யாரு வேளாடி குடும்பம் சும்மாவே கம்முன்னு இருக்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க.
அதான் பாரு எப்படி இருப்பாங்க.
அவர் சொன்னா கம்முன்னு இருப்பாங்களா? நம்பினால் கம்பளத்தால் நம்பாவிட்டால் வம்புழுத்தான் சொல்லி இந்த 1000 பேர் போட்டு தம்பி மொத்து மொத்துன்னு மொத்தி அவருக்கு செத்து போயிட்டார் தம்பி.
கருப்பன்
இல்ல இல்ல வேளாண்டி குடும்பம். கருப்பணத்தேவர் ஓடி வந்தார், அங்கே ஓடி வந்தார் தம்பி. ஓடி வந்தானே யாரா போது ஒரு தட்டு தட்டுறோன்னு மூக்கில் நத்தத்தை ஒழுகி விட்டு நேராக ஓடி போயிட்டாரு. எங்கே பாண்டியத்தார் இருந்த ஊர் கொண்டையன் கோட்டைக்கு ஓடி போயிட்டாரு. அங்க ஏப்பா ஏய், அவர் போனதுனால தம்பி நம்மளுக்கு பகுதி இழப்பு ஆகி போச்சு.
போயிட்டாரா? அட பாவி. ஆஹா,
கருப்பன் மட்டும் இருந்ததானே ஐயே இந்த அளவுக்கு இந்த எங்கே இந்த தாய் அவர் தான் தாய் நாடே இந்த கட்டபொம்மன் நாடுக்கு.
கண்டிப்பா.
அவர் போன முன்னாடி ஒன்றும் வாய்ப்பு கிடையாது, சந்தேகம் வந்தால் கேட்க வாய்ப்பு கிடையாது. அந்த கருப்பன் இல்லை தம்பி, கடவுள் கருப்பனை சொல்ற, நான் சொல்ற பட்டில இருந்த கருப்பன் தம்பி.
ஆமா, சரி
ஏ அப்பா கருப்பனா அப்படிங்கும்போது என்னப்பா காரணம்? எம்மா உன் மகனை சொல்லுமா. அவங்க அம்மா யார் தெரியுமா? பத்தினி முத்து கருப்பாயி. அந்த அம்மா நல்லா படிச்சவங்க, விவரமானவங்க. உங்க மகனை சொல்ல பாண்டிய தேரும் போது சாமி சாமி வேணாம்ப்பா, அவங்க சாவாசம் வேணாம். யார் சாவாசம்? உள்ள இருக்காங்க பார்த்தீங்களா கட்டபொம்மன் முத்துறை, இவங்க சரியில்லாத ஆளுங்கப்பா. ஆமா, ஆளை கொண்டு விடுவாங்க இவங்க. எப்படியோ டெய்லி போனவங்க கே கே கேன்னு
ஓடுதான் கிழியுது.
10 மணிக்கு ஆரம்பிச்சு கொண்டு விடுவாங்க தம்பி. அந்த பார்க்க போனவனுக்கு அப்படி இருக்கும்போது எப்படி அப்படி ஜமாளிக்கும் போது சாமி சாமி தொண்டைக்குள் ஜீவன் இருக்க தோக்கரம் பொல்லாதது, கண்ணுக்குள் உயிர் இருக்க வரைக்கும் கம்பளத்தரம் பொல்லாதது, அவர் தோக்கடிக்க முடியாது. நீ போய் என்ன செய்ய போற? போமா தெரியும், நானும் முக்குளத்தை சேர்ந்தவன். அதாவது என் பாட்டன் முப்பாட்டன் வையாபுரி தேவன் சொல்ற வரைஞ்ச குச்சி இருக்குது தென்னடமுறையில், அந்த குச்சியை மட்டும் கொண்டு வா அப்படிங்கும்போது அம்மா உள்ள போறா, நில தட்டுது, குறிச்ச குச்சி வரல. எம்மா நான் குறிச்ச குச்சி வரல, ஆனா கொண்டையன் கோட்டுக்கு வென்று விட்டால் வருவேன், இல்லை என்றால் தோட்டு விட்டால் உயிரை கொண்டு வர வேண்டிய சபதம் விட்டுட்டு நேரம் அங்கிருந்து அம்மா வர பாண்டியத்தேவன் இருந்து வர தம்பி. பாண்டியத்தேவர் வந்தாச்சு, பகுதி வெளியே வந்தாச்சு, நெல்லப்புறம் கொண்டு வந்துட்டான். 1000 குறுக்காட்டி திருப்பி அந்த பக்கம் அப்படிங்கும் போது அப்போது யோசனை பண்ணி பார்த்து திருப்பியாச்சு, நெல்லப்புறம் திருப்பியாச்சு மீண்டும் பட்டறைக்கு சொல்றா அப்படி தானாபதி, சாமி சாமி ஏன் பொழப்பு போயிருமே, எப்படியாவது நெல்லை கொண்டு வந்துருங்க, ஏன் மகன் காது குத்து நடக்கணும் அப்படிங்கும் போது ஐயா நீயும் காது குத்து நடக்கணுங்காரு, அது சொந்தக்கார யாரு வந்துட்டேன், பாண்டியதேவன் வந்துட்டேன்.
சரி. சரி. ஐயோ. சரி.
திருப்பி அது போது திருப்புக்கு வாய்ப்பு கிடையாது. என்னன்னா அவன் நெல்லு தானே.
என்ன? சரி.
திருப்பி பொழுது சொல்றா அப்படி, ஐயா அவரை கொண்டு விட்டீங்க,
என்னன்னு?
ஆமா.
அது மாதிரி இவ்வளவு கொல்ல முடியாதா?
சரி.
கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தம் நடக்கணும், அதை நாம் ஜெயிக்கணும். கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் யுத்தம் நடக்கணும், ரத்தம் வரும், அடிச்ச ரேகை வரும், ஏதோ ஒரு அடையாளம் இருக்கு.
எப்படி குத்துனா
எப்படி கொல்றது?
எப்படியா ஒரு மனுஷனை கொல்றது? கொல்லவே வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை.
கொல்லவே முடியாது. அப்பதான் தம்பி மனுஷனுக்கு அதாவது எங்களுக்கு மூளை வந்துச்சு.
எப்படி?
அறிவு வந்தோடனே கீழே ஒளிஞ்சு மண் எடுத்து மந்திரத்தை போட்டோம்.
மந்திரம் தானா?
ஆமா தம்பி, மந்திரம் தான் ஒரு மனுஷனை வந்து எந்த கத்தி இல்லாமல் ரத்தம் எல்லாம் தொடாம அசாக்கக்கூடிய ஒரே ஆயுதம் மந்திரம் ஒண்ணுதான்.
இப்போ இருக்குதா?
இப்போ இருக்குதாவா?
ஐயோ சாமிகளே, அப்படி வேணும் சொல்றாரு.
அப்படியே உட்கார வச்சுக்கலாம் தம்பி, நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
சரி.
அப்படியே பெட்டியில உட்காந்து ஆளை பொழக்குற பொழுந்துக்கிட்டு இருக்குது.
ஆமா.
கேஎம்ஆர் ரங்கசாமி இல்லை. இன்னைக்கு நான் அங்கே வேறு வெங்கக்கால்பட்டி பக்கம் போயிடாதீங்க தம்பி, அவங்க சரியில்லாத ஊர் தம்பி. ஆமாம்மா, அவங்க எல்லா பக்கமும் இது இல்லாமல் இருக்க மாட்டாங்க. நான் எத்தனையோ பக்கம் நான் பார்த்துருக்கேன். நம்ம கடவுர் பழனிசாமி எல்லாம் ஆணு திறந்த பக்கம் அப்படியே எம்பாட்டி விட்டுவாங்க. ஆமாம்மா, அது மாதிரி ஊர்ல இருக்குது.
சரி.
ஏன்னா அப்படி மந்திரத்தை போட்டோம்ல, ஊதணுன்னு பாண்டியதேவர் கண்டு தெரியல.
போச்சுடா.
தமிழ்நாட்டில் மாபெரும் வீரன், தமிழ்நாட்டில் வீரன் வெளியே அதாவது கண்ணு தெரியாம போக முடியுமா?
வீரன் இல்ல. ஆமா,
ஊருக்கு போக முடியுமா?
முடியாது.
முடியாத காரணத்தினால தற்கொலை பண்ணிட்டார் தம்பி. இவன் தற்கொலை பரவாயில்ல, கருப்பண தேவன் தற்கொலை பண்ணியாச்சு. அங்க உள்ள செத்து கிடக்கிறது யாரு? வேளாண்டி குடும்பம். இந்த 3 பேருமே செத்து கிடந்து விட்டு போனோம் ஐயே, வெள்ளைக்காரனுக்கு அடையாளம் ஆகி போயிடும், சாட்சி ஆயிரும் சொல்லி இப்ப 3 பேரை இழுத்து கொண்டு வந்து பக்கத்துல இந்த வைக்க போர்ல வச்சு தீயை கொளுத்தி விட்டுட்டு நாங்க நேரா நெல்லை புறம் கொண்டு போய் ஓட்டப்புறம் சேர்த்தாச்சு.
ஆமா. ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
இப்ப மீண்டும் ஓலை வந்திருக்குது, என்னன்னு தெரியல.
சரி. மறுபடியுமா
மறுபடியும் ஓலை வந்திருக்குது. அரண்மனைக்கு நாங்க போகணும் தம்பி.
வர போகாதேன். ஆ சரி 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 சரி.
வேலையே இல்லை, என்ன வேலை? வீட்டுல எந்த வேலையும் இல்லை தம்பி. இப்ப நான் வந்தது யாரு அப்படின்னு கேளு, அப்படி சொல்லு.
யார் நாய்க்கிற? முத நீ யாரு? ஆ கூப்பிடு.
பட்டியம் பட்டியம் கம்பளங்கள் 16 பட்டியம் சேனைகளும் நாங்கள் 16 பட்டியம் சேனைகளா.
பட்டிய பட்டிய கம்பளங்கள் 16 பட்டியும் சேனைகளும் 16 பட்டியும் சேனைகளும்
முள்ளு பட்டியில் வாழுகின்ற முத்தப்ப நாயக்கர் ஓடி வர, நான் தான் முத்தப்ப நாயக்கர் ஓடி வர.
முள்ளிப்பட்டிய முள்ளிப்பட்டிய ஆளுகின்ற முத்தப்பனாக்கிறோம் ஓடி வரேன் நானும் முத்தப்பனாக்கிறோம் ஓடி வரேன்.
நகலாதாபுரா நல்லப்ப நாயக்கர் 400 பேத்துப்பா தலைவா, 400 பேத்துப்பா தலைவா.
நகலம்புரம் நல்லப்பன் ஆக்கிறோம் 400 பேத்துக்கு படைத்தலைவர் 400 பேத்துக்கு படைத்தலைவர்.
குலத்தூரில சுப்பைய நாயக்கர் கொல்லையில மிக வல்லவரா, கொல்லையில மிக வல்லவரா.
கொளத்துறைய அழுகின்ற கொள்ளையில அவர் வல்லவரா கொள்ளையில அவர் வல்லவராம்.
9 தம்பி 9.
ஏய் ஏய் நிப்பாட்டுப்பா. என்ன 9 9ங்கிறீங்களா பார்த்து?
ஐயோ நாய்க்கிறே, யாரு எங்களை பார்த்தா 9 மாதிரி தெரியுதா, உங்களை பார்த்தா 9 மாதிரி தெரியுதா?
எப்படி தம்பி?
ஏன் நாய்க்கிறே, அதான் வேற மூக்குத்தி மீசை தோடு கொண்டை கொண்டையில பூவு கொலுசு மிஞ்சி, ஏன் உங்களை பார்த்தா தெரியுதா எங்களை பார்த்தா தெரியுதா?
இதென்ன மூக்கு குத்திருக்கிற எல்லாம் போட்டிருக்கிற. உன்னை பார்த்தா 9 போலே தெரியுது.
ஆ என்ன நாய்க்கிறே?
ஆனா ஒண்ணு, என்ன பார்த்தா போறாமே தெரியுமா உங்களுக்கு?
என்ன? ஐயோ பெரிய போறாம.
அப்புறம் என்னங்கிற? அட சட்டை கிட்ட இல்லாம இப்படி இருக்கிறிய?
ஓ அப்படி கேக்குறியா
ஆமா.
ஆ
தம்பி? நீங்க ஆள் பாதி ஆடை பாதி, நாங்க ஆடை இல்லாம ஆள் முழுசு.
ஆமா. ஓஹோ, எப்படி சொல்றீங்க?
எப்படின்னு கேளு.
எப்படி?
காலையில பஸ் வந்துச்சு நோய் பக்கத்துல, என்ன அந்த ஊரு, என்ன ஊரு பைபாஸ்ல அரவக்குறிச்சி பக்கம்.
அரவக்குறிச்சி. ஆ
நம்ம ரெண்டு பேரும் சட்டை இல்லாம நான் வாரேன், நீ பேண்டை மட்டும் கழட்டி போ, இது சட்டையை கழட்டி போட்டு பேண்டோட என்னோட வா.
சரி. ஆ ஆ
என்ன ஏத்திக்கு வாங்குறா உன்ன ஏத்திக்கு வாங்குறா பார்க்கலாம் தம்பி.
ஏன் எங்களை ஏத்துக்க மாட்டாங்களா?
என்னை எப்படி ஏத்த மாட்டாங்க? ஏன் ஏத்த மாட்டாங்க?
ஏன்னா பிச்சைக்காரன் தம்பி பேண்ட்டை போட்டுக்கிட்டு சட்டை போடலாம் பிச்சைக்காரன் மாதிரி.
ஆ ஆ ஓஹோ.
ஆனால் கோமணத்தை கட்டிட்டு வந்தாலும் எங்களுக்கு மரியாதை மரியாதை தம்பி.
ஆ ஓஹோ.
ஏன் தெரியுமா?
ஏன்?
நாங்கள் வந்து அது மாதிரி ஆளுங்க தம்பி.
ஓ, நீங்க நாக்கு விட்ட ஆளுங்க.
அப்படி சொல்லு.
அடா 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 அடா.
ஏன்னா இங்க தமிழ்நாடு எங்களை மதிக்க தெரியுது, எங்களை உங்களுக்கு மதிக்க தெரியல.
ஆ ஓ அப்படியா? 9 9 நாங்கள் இப்படி என்ன பண்ண பார்த்தோம் அப்படி.
அப்படியெல்லாம் போகாதீங்க.
நம்ம ராஜமா
ஆ ஆ ஆ
ஆனா ஒண்ணு, இனிமேல் தம்பி சிவா, இனிமேல் வலிக்கு விழுந்தா அங்கதான் விழுவணும்.
என்ன? ஆமாமா,
ஒரிஜினல் எது டூப்ளிகேட் தெரியுதா? எதா தெரியுதா?
அட சொல்லு, எல்லாம் ஒன்னா இருக்குது.
ஒன்னாகி போச்சு தம்பி.
ஆக்கி போறப்ப தெரியுது விஷயம் எப்படி.
அது மட்டும் இல்ல, ஒரு 100 பொம்பளை இருந்தாலும் சரி, அந்த ஒரு பொம்பளை பிள்ளை போனா 100 பேருமே திரும்பி பார்க்குற மாதிரி நடக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆமா ஆமா நினைக்கிறேன்.
அதாப்பா அவங்களுடைய ஒரு ரகசியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஓ, அந்த 9 சொல்றீங்க. சரி நாக்கிறேன்.
அப்படி இல்லப்பா, நான் சொல்ற 9 வேற.
ஆ ஓஹோ.
என்ன 9?
ஆனா நாங்களும் இயற்கை எங்களை பிரிக்கவே முடியாது தம்பி.
இயற்கையோட இருந்த ஆளுங்க.
ஆமா ஆமாமா.
ஆமா. ஆ
ஆனா ஒண்ணு,
ஆக்கிறதுல கில்லாடி அம்மா நீங்க.
ஏய் நாய்க்கிற பல்ல விழுவாதப்பா,
9 தான்.
ஓஹோ.
சரியில்லாத ஆளுங்க நாய்க்கிற வாயில் விழுவாத.
ஆமாம்மா, இவரே சரியில்லாத ஆளு.
ஏன் தெரியும் தெரியுமா?
ஆ
அதனால தான் சொல்றது தம்பி, சூரிய கோள்கள் எத்தனை?
9
9.
சூரிய கோள் 9. நவ கிரகங்கள் எத்தனை?
9 நினைக்கிறேன்.
நவராத்திரி, நவரத்தினம்.
9. ஆ சிவராத்திரி.
நான் பேசுறேன்னு தம்பி, ஐயா பார்த்தீங்களா?
ஆ
அடே அப்பா,
இத்தனை ஓர் இருக்கும் 9 இருக்கும் போது நாங்க மட்டும் இருக்கிறது 9க்கு வாய்ப்பு கிடையாது தம்பி.
மாட்டு தள்ளு நாய்க்கிற. அருமா அருமா.
என்ன செய்யறது?
சரி நாய்க்கிறேன், தள்ளு நாய்க்கிறேன்.
அதுலப்பா உனக்கு குளம் கோத்திரம் இருக்குதா?
ஆ எங்க வீடு பக்கத்துல ஒரு பெரிய ஓடம் இருக்குது.
அந்த குளம் சொல்ற ஜாதிமா சொல்றீங்களே,
ஆ
இருக்கு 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 இருக்கு.
இருக்கணும். இருந்தா ஒரு மனசுக்கு மரியாதை.
ஆமா.
கேளுங்க
இப்ப நீ இருக்கிற வையே, உன் மகன் இருக்கிறேன், உன் ஜாதியில பொண்ணு காட்டினா
ஆ
கேமுனாரு.
உன் சமுதாயம் ஏத்துக்கும்.
ஏத்துக்கும்.
வேற பக்கம் பொண்ணு காட்டினா சமுதாயம் ஏத்துக்க தம்பி.
ஏத்துக்காது.
சமுதாயத்துக்குள்ள நிமிந்து போகணும்னா குனிஞ்சு போகணுமா?
நீ என்ன
நாங்க நிமிந்து போகணும்.
சமுதாயத்துக்குள்ள நிமிந்தி போகணும்னா உனக்குள்ள இருக்கு தம்பி.
ஆ அந்த 9க்குள்ள.
அவன் அதுக்குள்ள இருந்தா நல்லது. ஆமா ஆமா, அது மாதிரி 9 கரக்கார இருக்கிற அதுக்குள்ள இருந்தா பரவாயில்ல.
சரி சரி. ஆ
தாண்டி வெளியே பார்க்க சொல்லி 9 கம்போளம் வாக்கினிலே உன்னை வாக்கு சொன்ன சக்காதேவி அம்மா, உன்னை வாக்கு சொன்ன சக்காதேவி
தாயே 9 கம்பாளம் வாக்கினிலே உன்னை வாக்கி சொன்ன சக்கதேவி தாயே, உன்னை வாக்கி சொன்ன சக்கதேவி
அம்மா காத்தாது காத்தாயே சக்காதேவி கம்பளத்தார் கூலம் காருமம்மா, கம்பளத்தார் கூலம் காருமம்மா.
தாயே கார்த்தது கார்த்தாயே சக்காதேவி கண்பலத்தார் கூலம் காருமமா தாயே, கண்பலத்தார் கூலம் காருமமா.
அக்கா தொங்கு காடு கணும் போட்டு மல்ல நந்தத்துக்குள்ள கம்பளம் ஓடி வர.
ஏய் ஏய் ஏ தொங்க காடு களம் போட்டு மேதம் தோக்கல் கம்பளம் ஓடி வரேன்.
வயிற வயிற என்று சொல்லி வெகுளிக்கு பல ஓடி வர
ஏ வயிறு வயிறு என்று சொல்லி வெகுளி கம்பளம் போகுதுமா.
வயிறு வயிறு என்று சொல்லி வெயிலுக்கு மழை போ வயிறு வயிறு. ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படியே அப்பா நிலு ஆப்பாடி தானா?
நிலுவு அப்படிதான்.
ஆமா நினைக்கிறேன்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே,
ஏ நாக்கிறேன் பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே.
அப்படி போடுமா பேர் அன்பு.
என்ன என்ன எழுவ தம்பி படிக்க தெரியுது. பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, தங்கச்சிமார்களே, எல்லா மார்களுக்கும் வணக்கம் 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 தம்பி.
கொஞ்சம் எண்ணெயை விட்டு வணக்கு.
ஏப்பா வரிசை
தக்காளி வெங்காயம் போட்டு வணக்கு.
இதுல பாரு தம்பி, கோடிங்க நாய்க்கிரு, குடிகார நாய்க்கிரு,
ஒன்று நிப்பாட்டு.
குடிகார நாய்க்கிறா, குடிகார நாய்க்கிறா.
ஆனா குடிகாரன் நாய்க்கிற நாய்க்கிறெல்லாம் குடிப்பாங்களா?
பார்த்ததே இல்லை.
கடை திறந்து முதல்ல அவங்க தான் குடிகாரன் கேட்கிற நாய்க்கிற.
ஏப்பா ஏ ஏ ஏ ஆனா சிக்கு சக்கனப்படி சிலக ராமாயணம் பண்ணிட்டு தெரியாது தம்பி.
அப்படின்னா
அதான் வெக்கத்தை கக்கரை வச்சுட்டு கிளி ராமாயணம் படிச்சுச்சான் அப்படின்னா நீங்க ஊர் ஊர் சுத்துருவீங்க, இல்லைன்னு சொல்லி கேட்க போறீங்களா?
எப்படி சொல்றீங்க? ஆமா
நீங்க தான் வீடியோ எடுத்து போட்டுறீங்கப்பா தம்பி, இத்தனை பேர் இருக்காங்கன்னு. ஆனா ஒண்ணு, பூக்குற பூ பூரா பூச்சிக்கு போறது இல்லை,
ஆமா நாய்க்கிறேன்.
ஆஹா
பாதி எங்க போகுது?
எங்க?
சமாதிக்கு போகுது.
சரி.
அது மாதிரி நாக்கின பிறந்தவன் போற சமுதாயத்தை காக்க மாட்டேன். பகுதி பேர் அங்க, பகுதி பேர் இங்க தம்பி.
அடா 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 அடா.
என்ன எழுவு செய்யறது? நான் சொல்றது குறிகார நாய் தம்பி. நாங்கெல்லாம் பூஜைக்கு போற மாதிரிடா, நீ தான் சேருனாக்க ஓட்டி விளங்கினாது போ. ஆமா, நான் சொல்றது குறிகார நாய்க்கு தம்பி, குறி போடுவாரு,
ஓஹோ
அட முத்துக்குறி குளிக்கு போடுவாரு.
முத்துக்குறி. எப்ப ஏய் குளிக்க அடிக்கடி குளிக்கிறாத, குளிக்க அப்படி குளுக்காத தம்பி, பின்னாடி போய்க்கான முத்துக்குறி போறாங்க உள்ள இருக்க
அட முத்துக்குறிப்பா
நான்
கேட்கலாமா?
பலவர பலவர் எடுத்து போடுவாரு.
சொல்ல நினைக்கிறேன்,
கூப்பிடலாமா?
கூப்பிடு.
கூப்பிடு நினைக்கிறேன்.
ஓர் தும்பு
எந்த ஒரு நாய்க்கிரு?
ராஜில் புளுத்தாரா புளுத்தாரா
எங்க புடுத்தார் புடுத்துற என்ன புடுத்துறீங்களா?
இப்ப எந்த ஒரு நாய்க்கர் வர்றாரு?
தெரியலையே தம்பி. எப்பா ஏய் அது தெரியலையே தம்பி, ராஜில் புளுத்தாருன்னு தெரியாது.
ஆஹா, யார் யாரு நினைக்கிறேன் புடுத்துறீங்களா?
எப்பா ஏய் செல்போன் எடுத்தோன்னே பாருங்க, செப்புனா அப்படிம்போ நம்ம.
ஆமா.
என்ன காரணம்? செப்புனா வந்து செருப்புன்னு அர்த்தம்.
அப்படியா?
என்ன செப்புனா வேறு ஒன்றும் சொல்ல மாட்டான்.
ஓஹோ,
உங்கள் வார்த்தையில் வந்து வந்து செப்புனான வந்து எங்கள் தமிழில் வந்து தெலுங்குல வந்து செப்புனா சொல்லுன்னு சொல்கிறது.
ஆமா.
உங்களை செப்புனான செருப்பு தம்பி.
ஓஹோ, சரி சரி.
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஒரு சொல் வெல்லும், வேறு சொல்லு சொல்லு. கூப்பிடலாமா தம்பி?
கூப்பிடா.
ராரா ராரா சின்ன அனுப்பு சாமி சின்ன ராரா கோட்டா நொன்னா சின்ன அனுப்பு கூத்தா சத்துக்கிறாரா
சின்னனோ சாமி சின்னரோ ஆரோ உடல சின்னனு கூத்த சத்துக்கிறாரோ.
ஆடுகிறாரா இடுகிறாரா ஆட்டி மண்ணு நடுகிறாரா
ஆடுகிறாரா எடுக்கிறாரா அத்திமனு நடுகிறாரா
சட்டை தொருவுறாரா தூது மாட்டால் அடி போதா
தும்மமனு நடுகிறாரா தூது மாட்டால் அடிபதா.
ராரா சின்ன அனுப்பு சாமி சின்ன ராரா கோட்டா நொன்னா சின்ன அனுப்பு கூத்தா சத்துக்கிறாரு ராரா ரேய்.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான
கம்பாளம் வந்தோம் ஐயா,
சிரிக்க வைக்க நாட்டை செழிக்க வைக்க சீர்திருத்த கம்பளங்கள் வந்தோம் ஐயா.
சிரிக்க வைக்க சிந்திக்க வைக்க கோமாளி
வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கம்பளங்கள் வந்தோம் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கம்பளம் வந்தோம் ஐயா.
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கம்பளங்கள் வந்தோம் ஐயா.
வந்தோம் ஐயா. ராரா தொம்மு ராரா.
1000 கம்பளம் 100 பரிவாரம்.
100 பசிக்குது ஒரு நாள் கூட.
பணியாரம்.
ரெண்டு செட்டு பணியாரம் தான் கூட வைக்கிற சாப்பிட்டுக்கலாம்.
பணியாரம் இல்ல, பரிவாரங்கள்.
பரிவாரணம்.
1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படைத்தலைவர்கள்.
சரி இருக்கட்டும்.
இருக்கட்டுமா? போக வேணாம். 1000 கம்பளம் 100 பரிவாரம் 64 படைத்தலைவர்கள் நெல் வாங்க போனோம்.
நெல்லு சரி.
வாங்க. நெல் வாங்க போன இடத்துல
போன இடத்துல
படைக்கு அஞ்சான் பாண்டியன்.
சரி.
கரடைக்கு சமமான கற்பனத்தேவன்.
ஆஹா.
வேகைக்கு சமமான வேளாண்டி.
சரி.
மூவர் இருந்தார்கள்.
இருக்கட்டும்.
நெல்லு கேட்டோம். தகாத வார்த்தைகள் பேசினார்கள்.
கொடுக்க முடியாதுன்னு.
கொடுக்க முடியாதுன்னு.
சரி.
நாங்க பூரா பெருமை கிளம்புன ஆளுங்க.
நீங்க சரி நாய்க்கிறீங்கல்ல.
கோவத்துல. எங்களுக்கு கிளம்பிருச்சு.
ஓ, நீங்க தான் நாக்கு விட்ட ஆளுங்களா?
ஆமா, நாங்க நாக்க விட்டோம்.
அட நாக்கியமா இருக்கலானே.
ஆமா. அப்ப நான் எங்க 3 பேத்துக்கும் கிளம்பிருச்சு.
கிளம்பிருக்கோம்.
கிளம்பிருச்சு. கிளம்பணும்னா அண்ணன் மூத்தவர் எடுத்து போட்டார் வேளாண்டி.
வேளாண்டி எடுத்து வெளியே போட்டாரா?
நாக்கு தள்ளிருச்சு வேளாண்டிக்கு.
என்ன சொல்ற?
அப்தா தண்டி போடு.
ஐயோ ஐயோ, பாவி பயலுங்களே.
ஊம குத்தா குத்துனதுல கோவத்துல 3 பேருக்கு கொண்டு விட்டோம்.
சரி.
செத்து போனாங்க.
போச்சா? சரி.
நெல்லை கொண்டு வந்துட்டோம். இப்ப சின்ன மகாராஜா பெரிய மகாராஜா தெரிவிக்கணும்.
சரி.
நாங்க 2 பேரும் வந்துட்டோம்.
நீங்க 2 பேரும் நாய்க்கிற.
ஆமா.
சரி சரி சரி.
இன்னும் எங்க அண்ணன் வரணும்.
கூப்பிட அவரை.
கூப்பிடுங்க.
ஏ பாவா, ராஜுல புளுத்தார் பாவா. யார் தெரியுமா?
ஏய், என்னப்பா புளுத்தார புளுத்தார 2 பேரும் பேசுறீங்க?
ஏப்பா யார்? பொச்சா நாய்க்கிற தம்பி அவரு.
பொச்சா நாய்க்கிறா? பொச்சா நாய்க்கிறேன்னு என்ன நாய்க்கிறா?
அதான் தலை போற சூர் தலையா இருக்கு பாரு.
சுருட்டு தலை.
சுருட்டு தலை.
சரி சரி.
ஏ நீங்க வந்து சூரியண்ணா அப்படிம்பீங்க.
ஆமா.
ஏ பொச்சண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க.
சோறெல்லாம்
அண்டா சோறு சாப்பிடுவாரு.
கூப்பிடுற மாதிரி
அப்படி கூப்பிடுறது. ரா பாபா, ரா பொச்சு பாபா.
யாரு பாக்குறாங்க?
நாளைக்கு ராத்திரியெல்லாம் நினைச்சு பார்த்தா கூட உங்களுக்கு இது கிடைக்காது.
ஆமா ஆமா ஆமா. என்ன அக்குருவம்,
என்ன ஒரு கரகம்
என்ன ஒரு புல்லு வட்டியை சாப்பிட்டு
பாருங்க.
ஒரு சித்தமானே சீலி போயோ.